வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாராஷ்டிராவில் மேலும் பரபரப்பு. அதாவது ஏற்கனவே முன்னாள் காஷ்மீருடைய ஆளுநர் சத்யபால் மாலிக் வந்து BJPயை ஒழிச்சே தீர்வன்ட்டு இன்னைக்கு உத்தவ் தாக்கரேவை சந்தித்து பேசுகிறார். ஒன்று, அது ஏன் முக்கியத்துவம்? ரெண்டாவது, இப்போ இருக்கக்கூடிய பெட்னாவிஸை வந்து ஒன்றா BJPயுடைய தலைவராக்குங்க, இல்லைன்னா முதலமைச்சர் ஆக்குங்கன்னு RSS ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஏக்நாத் எடிஸ்னு ஒருத்தர் ஓபிசியில் முக்கியமானவர், அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாரு, NCயில் போய் சேர்ந்துட்டார் சரத்பவாரோட. அவர் பட்னாவிஸ்க்கு ரொம்ப வேண்டிப்பட்டவர், பட்னாவிஸோட ஃப்ரெண்டு. பட்னாவிஸ் கடைசியாக அவர்கிட்ட ஒரு மணி நேரம் பேசினதுக்கப்புறம் சரத்பவார்கிட்ட போய் சேர்றார். அது ஒரு பெரிய பலவீனமாக பார்க்கப்படுது BJPக்கு. ஒருவேளை பிட்னாவிஸே தான் தான் முதலமைச்சர் ஆகலையே அப்படின்ட்டு எல்லாத்தையும் அனுப்பி விட்றாரா அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் நிதின் கட்கரி RSS உடைய ஆள், அதே மாதிரி பெட்னாவிஸ் RSS ஆள். இப்போ என்ன சிக்கல் BJPக்கு? பிட்னாவிஸை முதல்வர் முகமாக முன்னிறுத்துங்கள்னு RSS சொல்லுது. ஏன்னா அவர் பிராமின். ஆனால் bjp அதை முன்னிறுத்தலை. ஆனால் என்ன நடக்குது? ஏற்கனவே மராத்தியர்களுடைய முகமாக இருக்கக்கூடிய ஷிண்டே, அஜித் பவார் இவங்கெல்லாம் மராத்திஸ், இவர்களை நிறுத்தினா ஓரளவுக்கு ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது BJPயோட கணக்கு. அதையும் தாண்டி பிட்னாவிஸ் வளருவது modi க்கு நல்லதல்ல, ஏன்னா அவர் RSS ஆள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பலவிதமான குழப்பங்கள் மத்தியில் இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிட்னாவிஸுக்கு ஏதோ ஒரு பதவியை கொடுங்கங்கிற அழுத்தத்தை RSS கொடுக்குது. இப்போ bjp என்ன முடிவெடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஷிண்டே சொன்ன வார்த்தை முக்கியமாக கவனிக்கப்படுது. ஷிண்டே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் முதல்வராக அப்படின்லாம் வேணாங்க, என்னுடைய கட்சி 40 சீட்டுக்கு கம்மியாக ஜெயிச்சதுன்னா நான் முதல்வர் பதவியில் இல்லை, ஆனால் 40 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சா நான் தான் முதல்வருங்கிறார். இது ஒரு பெரிய சிக்கல் BJPக்கு. BJPக்கு மகாராஷ்டிராவில் இப்போ ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய எதிர்ப்பு வாக்குகள். தொடர்ச்சியாக நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம்னா, எப்பயுமே bjp எப்படின்னா ஒரு ஆளை முன்னிறுத்தி பண்ணும், அதாவது modi மட்டும். ஆனால் இந்த தேர்தலில் என்ன நடக்குதுன்னா, அந்த லடுக்கி பேகன் அப்படிங்கிற திட்டத்தை வந்து ஏக்நாத் ஷிண்டே நான் தான் அப்படிங்கிறார். இன்னொரு பக்கம் நிதி அமைச்சரான அஜித் பவார் என்னது பவார் தாதாக்கே கேரண்டிங்கிறார், அவர் தான் கொடுக்குறாரு அப்படிங்கிறார். இன்னொரு பக்கம் bjp தான் கொடுக்குதுன்னு பிட்னாவிஸ் சொல்கிறார். இப்படி மூணு முகங்களாக போயிட்டு இருக்க நேரத்தில் பிட்னாவிஸ் திடீர்னு அமைதியாயிடுறார். ஏன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு modi நம்மளை முதலமைச்சர் ஆக்க மாட்டாங்கன்னு. அதனால் பிட்னாவிஸ் கூட இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் இருப்பாங்கல்ல, அந்த ஓபிசியில் அந்த ஏக்நாத் திடிஸ் மாதிரி, அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, சரத்பவார்கிட்ட போயிடுறாங்க. இப்போ BJPயில் உள்கட்சி பிரச்சனை அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் ஷிண்டேட்டு இருக்கக்கூடிய எத்தனை எம்எல்ஏக்கள் நம்ப தகுந்தவர்களாக இருப்பார்கள்னு ஷிண்டேக்கே தெரியாது. ஏன்னா சீட்டு கொடுக்குற ஆரம்பித்தவொன்னே தான் எத்தனை பேர் ஓடுவாங்கன்னு தெரியும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது கூட்டம் ரம்பி வழியுது சரத்பவார். நிறைய பெரிய தாதாக்கள், பணம் படைச்சவங்க எல்லாமே அவர்கிட்ட சேர்றாங்க. ஏற்கனவே அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இனிமேல் யாராவது வந்தீங்கன்னா சீட்டெல்லாம் கேட்டு வராதீங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ இதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா மராத்தா இடஒதுக்கீடு, மராத்தா இடஒதுக்கீடுல இப்போ முன்னணியில் இருக்கிறது யாருன்னா சரத்பவார். அவர் தான் அந்த மராத்தா ஆளுங்கட்டெலாம் பேசி நாங்கள் வந்தால் உங்களுக்கு வந்து கொடுப்போம். அதுவும் இல்லாமல் ராகுலும் கொடுத்த உத்தரவாதம். எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு தலித் மக்களுக்கு எதிரான இந்த கோபம், bjp Prakash அம்பேத்கரை தனியாக நிற்க வச்சு ஜெயிக்கலான்னு bjp நினைக்குது. போன தடவை அதே மாதிரி தான் தனியாக தான் நிற்க வச்சாங்க. ஆனால் இந்த தடவை என்னென்னா, பிரகாஷ் அம்பேத்கர் அவரே தனியாக போனால் கூட இன்னைக்கு காங்கிரஸுக்கு ஆதரவாகத்தான் தலித் வாக்குகள் போகும் அப்படிங்கிறது இப்போ சமீபத்திய எல்லா கருத்து கணிப்பும், இப்போ சமீபத்தில் வந்த எல்லா கருத்து கணிப்பும் அதான் சொல்லுது. நாடாளுமன்ற தேர்தலை வச்சு பார்த்தா கூட குறைஞ்சது 165 தொகுதியில் இந்தியா கூட்டணி ஜெயிக்குது. என்ன இப்போ பிரச்சனை அவங்களுக்கு? மும்பையில் இருக்கக்கூடிய அந்த 36 தொகுதிகள். சரி, இந்த 36 தொகுதிகளில் கண்டிப்பாக வந்து ஒரு 4 தொகுதிகள் BJPக்கு அசைக்கவே முடியாத தொகுதிகள், 4 4 தொகுதி தான். மிச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 தொகுதிகளில் BJPயா சிவசேனாவான் இருக்கும். இப்போ என்ன சொல்லிட்டார் உத்தவ் தாக்கரே, நானே அங்கே நிற்கிறேன்ட்டார். ஏன்னா இப்போ என்ன அவங்களுக்குள்ள மூணா கண்டிப்பாக உத்தவ் தாக்கரே தான் முதல்வர். ஏன்னா சரத்பவார் கட்சியில் வேணான்ட்டாங்க, காங்கிரஸில் பெரிய முகங்கள் யாரில் போட்டி இல்லை. அதனால் உத்தவ் தாக்கரே என்ன நினைக்கிறார், ரிஸ்க் எடுக்கலாம். அதனால் வந்து அது இன்னொன்று உத்தரவாதம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, rahulgandhi, இப்போ ஏக்நாத் ஷிண்டே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித் பவார், bjp, இந்த 3 பேர் நின்று ஒருவேளை ஏக்நாத் ஷிண்டே 40க்கு கீழே வாங்கினா அவர் சிஎம் இல்லை. இது இந்த கட்சிகளுடைய டேர்ம்ஸ். ஆனால் அங்கே எப்படின்னா சிவசேனா ரொம்ப ரிஸ்கான இடத்துல நில்லுங்க, உங்களுக்கு கம்மியானாலும் நாங்கள் ஆதரவு தரோம், போன தடவை நாங்கள் ஆதரவு தந்தோம் அப்படிங்கிறது ராகுலுடைய வார்த்தை, சரத்பவாருடைய வார்த்தை. அப்போ உத்தவுக்கு ஒரு நம்பிக்கை பிறகுது. ஏன்னா அந்த மும்பையில் இருக்கக்கூடிய 36 தொகுதிகளும் கண்டிப்பாக ஒரு 4 தொகுதி டஃப்பு, மற்ற இன்னொரு 10 தொகுதியில் கூட bjp ஸ்ட்ராங்காக தான் இருக்குது மும்பையில் மட்டும். அப்போ bjp ஸ்ட்ராங்காக இருக்கிற இடத்துல போட்டி போடுறதுக்கு தயங்குவாங்க. congress தயங்குது, சரத்பவார் தயங்குறாரு, உத்தவும் கொஞ்சம் தயக்கம் தான். இருந்தாலும் என்னென்னா நின்று பார்த்துருவோம். ஏன்னா அவருக்கு என்னென்னா அவரும் ஷிண்டேவும் நின்னா ஷிண்டேவை அடிச்சிருவார் அவர். ஆனால் bjp நின்னா அது பிரச்சனை வருது அங்கே. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் bjp எங்கே செல்வாக்கா இருக்கா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்தவாளுகளை நிற்க சொல்லுங்கள். உத்தவாளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போய்ட்டு நாங்கள் ஆதரவு தரோம். இப்போ அதான் பேசியிருக்காங்களாம், மும்பையில் நீங்கள் துணிஞ்சு நில்லுங்க, இறங்கி அடிப்போம் அப்படின்ட்டு. இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, உத்தவ் தாக்கரே போடுற கணக்கு என்னென்னா, லேட்டஸ்ட்டாக வந்த எல்லா கணிப்பில் பார்த்தோன்னா ஒரு விஷயம் புரியுது, bjp உத்தவ் 2 பேரும் மும்பையில் நின்றாங்கன்னா ஷிண்டேவோடைய ஆட்கள் இருக்காங்கல்ல, ஏற்கனவே அவங்கெல்லாம் வில்லம்புல ஓட்டு போட்டவங்க, ஷிண்டேவோட ஆட்கள் உத்தவ்கிட்ட பிரிஞ்சு வந்தாங்க. அந்த மக்களுடைய பெரும்பாலான ஓட்டுகள் யாருக்கு போகுதுன்னா உத்தவுக்கு தான் போகுது ஒழிய BJPக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. அப்போ ஷிண்டேவுடைய ஓட்டுக்கள் BJPயும் congress எதிர்த்து நின்னா உத்தவுக்கு போயிடுது, காங்கிரஸுங்கிறாங்க உத்தவு நின்னா.
அப்போ இந்த கணக்கு தான் ஒரு பெரிய கணக்காக பேசப்படுது. எல்லாத்தையும் தாண்டி இவங்க வந்து தேசபக்தி அது பக்தின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு அந்த சிவாஜி சிலை விழுந்தது பெரிய ஒரு அதிருப்தி. என்னென்னா அபசகுணமாக பார்க்குறாங்க அங்கே. இப்போ லட்டு மேட்ரு, bjp ஆளக்கூடிய நாட்டு, அதுவும் bjp இருக்கும்போது இவர் விநியோகித்த லட்டுல ஒரு தெய்வ குத்தம் ஆகி போச்சுங்கிற போது bjp நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று, அங்கே வேற மாதிரி நிலைமை போயிட்டுருக்கு. இன்னொன்று, இதில் யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ modi போயிட்டு ஐயோ இந்துக்களின் மனதை புண்படுத்திட்டாங்க congress கவர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. congress கவர்மெண்ட் இல்லை. ஜெகன் யாருக்கு சப்போர்ட் பண்ணாரு? BJPக்கு தான். அதை இப்போ அங்கே இருக்கவங்க கையில் எடுப்பாங்க. அப்போ இது BJPக்கு சிக்கல் தான். இதையும் தாண்டி BJPக்கு சிக்கலாக உள்ளதுன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரிய தாதாக்கள் மங்கள் அவங்கெல்லாம் எங்கே போயிட்டாங்க? சரத்பவார்ட்ட போய் சேர்றாங்க. இது bjp எதிர்பார்க்கல. நமக்கு தெரிஞ்சு 10 பேர் சரத்பவார்ட்ட போனால் ஒரே ஒரு ஆள் தான், வெறும் நம்ம கரெக்டாக சொன்னால் ஒரே ஒரே ஒருத்தர் தான், அவர் மட்டும்தான் இன்னைக்கு BJPக்கு வந்திருக்காரு. மற்ற எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டாங்க, சரத்பவார் பக்கம் போயிட்டாங்க. இப்போ என்ன சிக்கல்? இப்போ இந்த பெரிய கல்வி நிறுவனம், இன்னொன்று எம்பிக்கள், ஷிண்டேட் இருக்க எம்பிக்கள்ல அவங்க பையன், அவரை தவிர மற்ற 3 பேர் எப்படா ஓடலான் இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் கல்வி நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க. நாளைக்கு நான் அவங்க உத்தவ் வந்தாருன்னா பிஸ்னஸ் பண்ண முடியாது. உத்தவ் வெளிப்படையாக மிரட்டுறாரு அதானியை, நான் வந்தேன்னா தாராவி ப்ராஜெக்டே பண்ண முடியாதுன்னு. அப்போ அதானி அந்த அளவுக்கு பணத்தை இறக்குவாராங்கிற சந்தேகம். தொழில் பண்ணுங்க, நாளைக்கு உத்தவ் வந்துட்டா தொழில் பண்ண முடியாது. இப்போ அந்த அச்சம் அங்கே இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு உத்தவ், BJPக்கு 50 சி கொடுத்தீங்கன்னா எனக்கு 50 சி கொடு, அவ்வளோதான். இது எழுதப்படாத ஒப்பந்தம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் BJPக்கு பணம் கொடு, bjp கொடுத்து எனக்கும் கொடுத்துரு. அப்போ பண ஃப்ளோ பயங்கரமாக போகும். இன்னொன்று, இந்துத்துவா அப்படிங்கிற கொள்கையை வச்சு RSS ரொம்பவும் ஹெல்ப் பண்ண முடியாது. ஏன்னா RSSக்கு உத்தவ் வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, மாதிரி உத்தவ் கூட வரட்டுங்கிற மாதிரி தான். ஏன்னா உத்தவ் அவங்க ஆள் தான். modi க்கு ஒரு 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 டைட் கொடுக்கணும். ஏன்னா ஹரியானால வேகமாக உள்ளிருந்து வேலை செய்யக்கூடிய RSS இங்கே அவ்வளோவா பெருசாக வேலை செய்யலை. அதுவும் இல்லாமல் பெரிய சங்கராச்சாரியார் அவர் என்ன சொல்கிறாரு, நேராக உத்தவ போய் பார்த்து துரோகம் செய்தவர்கள் சனாதனத்தை ஏற்காதவர்கள் தான், அதாவது modi வந்து துரோகம் பண்ணிட்டார் உத்தவுக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் பேசுகிறாரு. அப்போ ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் மத்தியிலையும் உத்தவ் கொடி வேகமாக பரகுது. இப்போ பட்னாவிஸ் சைலண்ட் ஆயிட்டார். இப்போ RSS சொல்கிறதை கேட்டு பட்னாவிஸை தலைவர் ஆக்குவாரா modi? ஆக்க மாட்டார். ஏன்னா நட்டா தான் அவருக்கு எல்லாத்துக்கும் தோதான ஆள். அதனால தான் இன்னமும் ஏங்க ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சு, 100 நாள் ஆகி போச்சு, 100 நாளை கொண்டாடுறோங்கிறீங்க, ஒரு தலைவரை கூட உங்களால் தேர்ந்தெடுக்க முடியலையே. bjp தலைவரை தேர்ந்தெடுக்கல என்ன சிக்கல்? என்ன சிக்கல்னா நட்டா மாதிரி ஒரு பொம்மையை, அது modi க்கு விருப்பமான ஒருத்தரை தேர்ந்தெடுக்க modi விருப்பப்படுறாரு, RSS ஒத்துக்க மாட்டேது, யோகி ஒத்துக்க மாட்டேறாரு. இதுதான் இப்போ சிக்கல். இப்போ யோகிக்கும் மௌரியாவுக்கும் சண்டை. modi என்ன நினைக்கிறார், மௌரியாவை கொண்டு வரலாம்னு நினைக்கிறார். ஆனால் இவங்க விட மாட்டுறாங்க. யார்? RSS விட மாட்டுறாங்க. இப்போ RSSக்கும் modi க்குமான விரிசல் அதிகமாகிட்டு இருக்குது. இந்த 3 மாநில தேர்தலில் ஒருவேளை bjp தோற்றால் RSS கை இன்னும் ஓங்கிரும். அப்போ பட்னாவிஸை தலைவராகிறத தடுக்கவே முடியாது.
அது modi க்கு ஒரு ரெட் சிக்னல் தான். நம்ம மறுபடியும் சொல்கிற மாதிரி 1 + 1 2. இன்றைக்கி மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய விஷயங்கள், ஹேமந்த் சோரன் அங்கே நடக்கக்கூடிய விஷயம்லாம் பார்த்தா BJPக்கு பெரிய பின்னடைவு. சரி, இதில் வந்து இவர் என்ன சத்தியமாலி பாலிக்கு என்னென்னா, சத்தியமாலி பாலிக்கு வந்து bjp modi யால் கவர்னர் ஆனவர் காஷ்மீரில். அவர் போய் என்ன பேசுவார்? ஐயா பாருங்கய்யா, இராணுவ வீரர்கள் ஊழல், அந்த ஊழல்னு modi பேசுகிறாரு. ஆனால் பெரும்பாலான இராணுவ வீரர்கள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விமானத்தில் அனுப்பி வைங்க நான் சொன்னேன். modi தரை மார்க்கமாக அனுப்பிச்சு எல்லாரும் இறந்துட்டாங்க, இதுக்கு காரணம் modi தான். நான் ஃபோன் பண்ணோன்னா ஃபோனை வைங்கன்னு என்னை கெட்ட வார்த்தையில் பேசினார், அப்புறம் பார்த்தா என் வீட்டுக்கு இப்போ ரெய்டெல்லாம் அனுப்புகிறாரு அப்படின்னு அவர் பேசுவார். அவர் பேசுறது எடுபடாமல் போயிருமா? சத்தியபால் மாலிக் ஓரளவுக்கு அங்கே ஏரியாவில் தெரிஞ்சவர் தான். அப்போ BJPயில் ஏற்கனவே முன்னாள் கவர்னராக இருக்க ஒருத்தரே சொல்லும் போது மக்கள் எப்படி யோசிப்பாங்க? அதையும் தாண்டி இன்றைக்கி மிக மிக முக்கியமான விஷயம், ஷிண்டே, அதாவது ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் இவர்களுக்கான உரசல் பெருசாகிட்டே வருது. அஜித் பவாரை RSS விரும்பலை, ஷிண்டேவையும் விரும்பலை. இப்போ என்னென்னா RSS வந்து ஷிண்டேவையும் விரும்பல, அஜித் பவாரையும், ஏக்நாத் ஷிண்டேவும் விரும்பல, அஜித் பவார் விரும்பல. அவங்க பிட்னாவிஸை தூக்குறாங்க. பிட்னாவிஸை எப்படி ஏக்நாத் ஷிண்டே மதிப்பார்? அவர் இப்போ modi யோட ஆளாக போயிட்டார். இப்படி பலவிதமான குழப்படிகள். இது வந்து இப்போ உடனே தீராதுங்க. ஏன்னா இது என்னென்னா, இது வந்து bjp ஜெயிக்கிறதுக்கு பிட்னாவிஸ் வேணும். ஆனால் பிட்னாவிஸை modi ஏற்றுக்க மாட்டார், பிட்னாவிஸை RSS ஏற்றுக்கணுங்குது. இது ஒரு குழப்பம் தான். இது இப்போதைக்கு முடிவு காணவே முடியாது. இவங்க நினைக்கிறாங்க எலெக்ஷன் முடிஞ்சோன்னே பண்ணலான்னு. ஏன்னா ஏன் modi என்ன கணக்கு போடுறாரு, bjp RSS என்ன கணக்கு போடுது? ஹரியானா தேர்தல் முடிச்சுட்டு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒருவேளை ஹரியானாவில் ஜெயிச்சா bjp, அதுக்கப்புறம் modi கை ஓங்கிரும்னு நினைக்கிறாங்க. ஹரியானாவே டப்பா டான்ஸ் ஆகிட்டு இருக்கு, ஹரியானாவில் ஜெயிக்கிறது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய தகவல்கள் மகாராஷ்டிராவில் பெரிய பின்னடைவு தான். எல்லாத்தையும் வச்சு கூட்டி கழிச்சுலாம் பார்த்தா நடக்கக்கூடிய தொடர்ச்சியான சம்பவங்கள்லாம் பார்த்தா bjp சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டிங்கிறாங்களே, அதுவே பிரச்சனை ஆகுங்கிறாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, bjp தனியாகவே ஒரு 70 சீட் வரும்னாங்க. இப்போ இதெல்லாம் வச்சு ஃபேக்டர் வச்சு நமக்கு ஒரு விஷயம் புரியுது, bjp அடித்து பிடிச்சி பார்த்தா கூட ஒரு 40 தாண்டாது போலக்குது. bjp 40னா ஏக்நாத் ஷிண்டே எவ்வளோ வருவார்? அவர் ஒரு 12 13 வருவார். அஜித் பவார் ஒரு 10. மொத்தமாக எல்லாம் சேர்த்து 60 70க்குள்ளே சுருங்க போகிறாங்க. நடக்கிறத பாருங்கள், அதான் நடக்க போகுது. ஏன்னா மகாராஷ்டிரா களம் வேறு மாதிரி போயிட்டு இருக்குது. இவங்களுடைய கெட்ட நேரம் பாருங்க, கரெக்டாக அந்த சிலை விழுந்தது, சிலை விழுந்தது ஒன்றை வச்சுக்கிட்டு இங்கே சிலை விழுவுது பாருங்க. இதில் பீகாரில் வந்து பாலங்கள் இடிஞ்சு விழுந்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துட்டா இனிமேல் எலெக்ஷனே இருக்காது. இப்படி BJPக்கு எதிரான பிரச்சாரத்தை இனி இந்தியா கூட்டணி பண்ணுவதற்கு வாய்ப்பாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் bjp இந்த ஒரிசாவில் நடக்கிற அந்த பெண்ணுடைய அந்த இராணுவ வீரருடைய கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி அது ஒரு பெரிய விஷயமாச்சு. அதனால் இவர்கள் பெரிய அளவுக்கு அடிபட போகிறார்கள். வரக்கூடிய சம்பவங்கள் அதான் பற்றி. ஒரு பக்கம் சரத்பவார் ரொம்ப தெளிவாக விவசாயிகள்கிட்ட எல்லா காயும் நவுத்திட்டு இருக்காரு, விவசாயிகள் போராட்டத்தை பெருசு பண்ணுறாரு. இதெல்லாம் BJPக்கு நல்லதல்ல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.